நான் இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்தேன் அப்படின்னா, நாளைக்கு நான் க்ரோ ஆயிடணும். ஆனா நான் இன்வெஸ்டே பண்ண மாட்டேன். ரைட்? நான் வந்து இது ஷேர் மார்க்கெட் மாரி. இன்னைக்கு எனக்கு சேல்ஸ் போச்சுன்னா ஆட் ஆட் ஸ்டார்ட் பண்ணு. அண்ட் எனக்கு சேல்ஸ் கம்மியாச்சுன்னா ஆட ஸ்டாப் பண்ணு. இப்போ நான் கிரியேட் பண்ண கான்டென்ட்லயே நான் வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃப் குர்தீஸ் ஒண்ணு கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்ப அதையே ஆடா போடும்போது இந்த குர்தீஸ் எல்லாம் பார்த்துட்டு இது வெப்சைட்ல இருக்கான்னு வந்து அங்கேருந்து வெப்சைட்லேருந்து வாங்குறாங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் போடலாமா? ஒரு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போடலாமா? ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் போடலாமா? அப்படின்னா, அப்போ ஒரு ப்ராடக்ட்ட நான் விக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ செலவாகும்? ஒருத்தருக்கு காஸ்ட் பெர் பர்ச்சேஸ் முப்பதாக இருந்ததுன்னா, இன்னொருத்தருக்கு காஸ்ட் பெர் பர்ச்சேஸ் மியூ மூவாயிரமா கூட இருக்கலாம். நெறைய பேருக்கு நான் தான் இதுல பிசினஸ் ஓனரா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கே தவிர, நான் இதுல வேல பார்க்கணும் அப்படின்ற எண்ணமே இல்ல.
மார்க்கெட்டிங்க்கான பட்ஜெட் பத்தி நம்ம பேசும்போது, அவங்க கன்டென்ட் ப்ரொடியூஸ் பண்றதோ, இல்ல ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம ஹையர் பண்றதோ இல்லாம, கூகுள் ஆட்ஸ், மெட்டா ஆட்ஸ் இது மாதிரி டிபெண்ட் பண்றதுக்கும் பாசிபிலிட்டீஸ் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இத டிபெண்ட் பண்ணி பிசினஸ் பண்ணும்போது, அ ஒரு பர்ட்டிகுலர் டியூரேஷனுக்கு அப்புறம் அவங்களோட பிசினஸ் சர்வைவ் ஆகுறதுல ஏதாவது சிக்கல் இருக்குமா?
எதுவுமே இருக்காதுங்க. See, most of the times என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிசினஸ்க்குமே வந்து பிரேக் ஈவன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பழைய காலத்துலலாம் வந்து ஒரு கடை அப்படின்றது வச்சிருந்தாங்க. அந்த கடைக்கு வாடகை குடுக்கணும். இல்ல அந்த கடை உங்களோட கடை அப்படின்னாலும் அதுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மென்ட் இருக்கு. அப்ப எல்லா செலவுகளும் சேர்த்து நீங்க பிரேக் ஈவன் ஆகணும் அப்படின்னா, அதுக்கு உங்களுக்கு கட்டாயமா டைம் எடுக்குது. அப்ப நீங்க வருஷ கணக்குல கூட வெயிட் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்க. நீங்க போட்ட இன்வெஸ்ட்மென்ட்லாம் வந்து திருப்பி வர வந்துட்டு அதிலேருந்து நீங்க ப்ராஃபிட் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணாலுமே. ஆட்ஸ் அப்படின்னு ரன் பண்ணும்போது, எடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஓகே நான் ரூ. ஒரு ஆட்ல போட்டேன்னா, நான் ரூ. பத்து எனக்கு வந்து ரெவென்யூவா வருமான்னா, வரவே வராது. நீங்க யாருன்னே யாருக்குமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா தான் ட்ரஸ்ட் பில்ட் ஆகும். நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு தடவ ஒரு ஆட் வருது. அத கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்க்கு போறீங்க. அந் அதே ஆட் அதே பிராண்ட் கிட்டேருந்து maybe for a different product or the same product உங்களுக்கு திருப்பி வரும். That means நீங்க ஒரு தடவ இன்ட்ரெஸ்ட் காட்டுனதுக்கு அப்புறமா திருப்பி வந்து உங்ககிட்ட காமிக்குது. அப்போ அப்படி காமிக்க காமிக்க உங்களுக்கு அந்த பிராண்ட் மேல இருக்கிற அந்த நம்பிக்கை வந்துட்டே இருக்கும் இல்லையா? சோ இவங்க கிட்ட இந்த இது நல்லா இருக்குயா, நான் வாங்கணும்னு நெனச்சிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் இப்ப வந்து சேலரி வந்துட்டும் நான் டக்குன்னு வாங்கிடுறேன். அப்படின்னு யோசிக்கிற பேரு பல பேர் இருக்காங்க. சோ அதனால இன்னைக்கு நீ ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கே வளர்ந்துருவியான்னா, உன்னால வளர முடியாது. ரிட்டர்ன் ஆன் ஆட் ஸ்பெண்ட்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இவ்ளோ ஆட் ஸ்பெண்ட்ல எனக்கு எவ்ளோ ரிட்டர்ன் வருது? ரெவென்யூ டிவைடட் பை ஆட் ஸ்பெண்ட்ன்னு இருக்கும். ஸோ அந்த ரிட்டர்ன் ஆன் ஆட் ஸ்பெண்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நெகட்டிவ்ல போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறமா ஒண்ணுன்னு வரும். அதுக்கப்புறமா ரெண்டு மடங்குன்னு வரும். மூணு மடங்குன்னு வரும். பத்து மடங்குன்னு வரும். ஸோ இத தான் வந்து நீங்க கால்குலேட் பண்ணிட்டே வரணும். அவசரப்பட்டீங்கன்னா எதுவுமே நடக்காது. ஸோ இத இம்ப்ரூவ் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? பெட்டரான கிரியேட்டிவ் யூஸ் பண்ணலாமா? என்னோட ஆட் தானே எல்லாரும் பார்த்து அப்படி தானே அந்த பொருள் மேல ஆசைப்பட்டு வாங்க வராங்க. அப்போ அந்த ஆடு அதுல தான் அதிகமா நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அத எப்படி கிரியேட்டிவா பண்ணலாம்? ரைட்? இப்ப இதுலயே வந்து நான் நான்கு, அஞ்சு ஆட் கிரியேட் பண்ணா, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, you know எது நல்லா எனக்கு வொர்க் ஆகுதுன்னு மெட்டாவால பண்ண முடியுமான்னா, எஸ் பண்ண முடியும்.
ரைட்? இது ஏபி டெஸ்டிங் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நான் நெறைய எக்ஸ்பெரிமெண்ட் கூட பண்ணலாம். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற சமயத்துல கீழ போகும். பட் ஒன்ஸ் இதுதான் உங்களோட வின்னிங் ஆட் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா, you will invest more money on that particular ad and try to scale it. இத தான் வந்து மாத்தி மாத்தி எங்கள மாதிரி இருக்க டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ் பண்றோம். இதுவே நெறைய பிசினஸ் ஓனர்ஸும் இப்ப கத்துக்கிறாங்க. இன்ஃபாக்ட் நாங்கலாம் ஒர்க் ஷாப்லாம் வந்து பண்ணோம் அப்படின்னா வந்து business owners are coming and then they are learning. அதுக்கப்புறமா அவங்களே நெறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பழைய அந்த ரெகுலர் மார்க்கெட்டிங்ல என்ன அப்படின்னா, ஒரு ஏஜென்சி ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க. மேபி அந்த ஹோர்டிங் வைக்கணுமோ, இல்ல டிவி ஆட் பண்ணணுமோ, வருஷத்துக்கு ஒரு தடவ அந்த மாரி பண்ணுவாங்க. இப்ப அந்த மாரி இல்ல. ஆஸ் அ பிசினஸ் ஓனர் நீங்களும் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அப்பதான் வந்து ஒண்ணு நீங்க பண்ணுவீங்க. இல்ல ஏஜென்சி வச்சு பண்ணீங்கன்னா, இல்ல இன் ஹவுஸ் டீம் வச்சு பண்ணீங்கன்னா, இவங்க பண்ணது கரெக்ட்டா, ரைட் தப்பான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? Only when you understand, you will know. So like I said, investment is highly essential. Don't be in a hurry.
Okay.
வரும்.
அ நம்ம பார்க்குற இந்த ரெண்டு சைட்ஸ்லயும், அதாவது நம்ம மெட்டா ஆட்ஸ் ரன் பண்றதா இருக்கட்டும், இல்ல நானே ஒரு பர்சனல் பிராண்ட் பண்றது, என்னோட பிசினஸ டெவலப் பண்றது இருக்கட்டும். இது ரெண்டுல ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிசினஸ் பண்றவங்க, ஏன்னா அவங்க கிட்ட பட்ஜெட்டும் லிமிட்டடா தான் இருக்கும். எத சூஸ் பண்ணலாம்? எதுல அவங்களுக்கு நல்ல குரோத் கிடைக்கும்?
லைக் I said, ஆட்ஸ சூஸ் பண்ணும்போது you can உங்களோட ஆர்கானிக் கான்டென்ட் கிரியேஷன்ல கொஞ்சம் மூச்சு விடலாம்.
ஓகே.
ரைட்? சில அதே மாரி இது இது இன்கிரீஸ் பண்ணும்போது உங்களோட ஆட் பட்ஜெட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஓகே. அப்பாடா! எனக்கு ஆர்கானிக்காவே நெறைய சேல்ஸ் வருதுன்னு. It's time versus money.
Okay.
Right? Time and effort is also money for a business owner. ஏன்னா நான் இத வேற விஷயம் பண்றதுக்கு பதிலா இங்க உட்கார்ந்து டி கேமரா முன்னாடி கான்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ரைட்? ஸோ இந்த டெசிஷன் எல்லாமே, இந்த பேலன்ஸ் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. ரைட்? When எனக்கு வந்து ஆட்ல பட்ஜெட் போடுறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னும்போது start creating content. Over a period of time when you see நெறைய என்கொயரீஸ் வருது. சி அ எங்களோட இதுல ஒரு பிசினஸ் ஓனர் இருந்தாங்க. ஒரு ஸ்மால் பிசினஸ் ஓனர். ஆம் அப்போ அவங்க வந்து சேல்ஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்டு கான்டென்ட்ட கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்க, கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்க. சேல்ஸ் எங்க நடந்துச்சு? இன்பாக்ஸ்க்கு போவும். இன்பாக்ஸ்ல பிரைஸ் ப்ளீஸ்ன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட WhatsAppக்கு வரும். WhatsAppல வந்து பேமெண்ட் லிங்க் குடுப்பாங்க. அவங்க வந்து பே பண்ணுவாங்க. Over the period of time அவங்களால முடியல. எத்தன பேருக்கு நான் இந்த மாரி மெசேஜ் அனுப்புவேன்? அதுக்கப்புறமா வந்து ஓகே வெப்சைட் கிரியேட் பண்ணிடலாம். வெப்சைட் கிரியேட் பண்ணோனே என்ன ஆயிடுச்சு? ஆட்டோமேட்டிக்கா people started buying from the website. So buying from the வெப்சைட்னா Instagramலேருந்து ஆர்கானிக்கா போற ஒரு கூட்டம். பட் ஆனா வெப்சைட்டுக்குன்னு ஒரு செலவு எனக்கு இருக்கு இல்லையா? அப்ப இன்னும் கொஞ்சம் எனக்கு சேல்ஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஓகே ஆட் பண்ணலாம். ரைட்? இப்ப நான் கிரியேட் பண்ண கான்டென்ட்லயே நான் வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃப் குர்தீஸ் ஒண்ணு கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்ப அதையே ஆடா போடும்போது இந்த குர்தீஸ் எல்லாம் பார்த்துட்டு இது வெப்சைட்ல இருக்கான்னு வந்து அங்கேருந்து வெப்சைட்லேருந்து வாங்குறாங்க. அப்போ எல்லாமே ஆட்டோமேட்டட். ரைட்? அதுக்கடுத்து வெப்சைட்ல என்னென்ன டூல்ஸ் எல்லாம் போடலாம்? WhatsApp ஏபிஐ போட்டுடலாம். ஸோ எல்லாருக்கும் எல்லா மெசேஜும் இமீடியட்டா ஆர்டர் ஆன உடனே வரும். அதுக்கப்புறமா வந்து அ ஷிப் ஆன உடனே அவங்களுக்கு மெசேஜ் வரும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கரெக்ட்டா நிக்குது.
ரைட்? ஸோ இந்த மாரி போக, போக, போக ஆட்டோமேஷன நீங்க கூட்டிட்டே போக, போக எல்லாத்தையுமே வந்து நீங்க ஆட்டோமேட் பண்றீங்க டூல்ஸ் மூலமா. அப்போ ஹியூமனோட இன்டர்வென்ஷன் வந்து கம்மியாகுது. ஹியூமனோட இன்டர்வென்ஷன் நீங்க கம்மியாகும்போது என்ன ஆகும்? I can put it on making business decisions.
Okay.
Right? So like this கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய இன்வெஸ்ட்மென்ட்க்கு நீங்க குடுக்குற பட்ஜெட்ட வந்து இன்கிரீஸ் பண்ணிட்டே போலாம். Now having said that, எவ்ளோ ஆட்ஸ்ல பட்ஜெட் போடுறது? ரைட்? அப்போ ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் போடலாமா? ஒரு மாசத்துக்கு ரூ. ஐம்பதாயிரம் போடலாமா? ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் போடலாமா? அப்படின்னா, அப்போ ஒரு ப்ராடக்ட்ட நான் விக்கிறதுக்கு எனக்கு எவ்ளோ செலவாகும்? யாராலயுமே இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்களே கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பிராண்ட்ஸோட வொர்க் பண்றோம். அந்த நூறு பிராண்ட்ஸும் டீ ஷர்ட் தான் செல் பண்றாங்கன்னா, ஒருத்தருக்கு காஸ்ட் பெர் பர்ச்சேஸ் முப்பதாக இருந்ததுன்னா, இன்னொருத்தருக்கு காஸ்ட் பெர் பர்ச்சேஸ் மியூ மூவாயிரமா கூட இருக்கலாம். இதுக்கு என்னென்ன ஃபேக்டர்ஸு? ஒண்ணு உன்னுடைய ப்ராடக்ட்டோட அட்ராக்டிவ்னஸ். உன்னுடைய ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு டிஃபிகல்ட் டூ அ கன்வின்ஸ். அண்ட் இன்னொன்னு நீ எந்த அளவுக்கு ஆல்ரெடி எஸ்டாப்லிஷ்ட் பிராண்ட். உனக்கு கான்டென்ட் எந்த அளவுக்கு உன்னால கிரியேட் பண்ண முடியுது. அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் தான் உன்னுடைய காஸ்ட் பெர் காஸ்ட் ஆஃப் அக்விசிஷன வந்து இன்கிரீஸோ இல்ல டிக்ரீஸோ பண்ணுது. எவ்ளோ பெரிய மார்க்கெட்டரா இருந்தாலும் nobody can come and tell you இதுதான் உன்னுடைய காஸ்ட். நெறைய பேர் இதுல ஏமாந்துடுறாங்க. Right? Only when you do your own testing you will understand இந்த பர்ட்டிகுலர் சிச்சுவேஷன்ல இப்ப எனக்கு இருக்க ரிசோர்ஸஸ்க்கு, இப்போ நான் ஆஃபர் பண்ற ப்ராடக்ட்க்கு, ஓகே இதுதான் என்னுடைய காஸ்ட் ஆஃப் அக்விசிஷன்.
அ.
ரைட்? இதுலேருந்து நான் என்னோட ஆட் பட்ஜெட்ட இது பண்ணலாம். இப்ப நான் ரூ. பத்தாயிரம் போட்டேன் அப்படின்னா வந்து என்னால வந்து ஒரு ரூ. இருபதாயிரத்துக்கு சேல்ஸ் பண்ண முடியுதுன்னா, எனக்கு எவ்ளோ சேல்ஸ் வேணும்?
ஓகே.
அதுக்கேத்த மாரி என்னுடைய பட்ஜெட்ட நான் இன்கிரீஸ் பண்ணிட்டே போவேன். லைக் I said, இப்ப ரூ. பத்தாயிரம் போட்டானா உன்னால ரூ. இருபதாயிரம் சேல்ஸ் வருது. மேபி உன்னோட ஆட்ஸ நீ பெட்டராவும் வச்சு, உன்னுடைய வெப்சைட்டோட பெர்ஃபார்மன்ஸ இன்னும் பெட்டரா இன்கிரீஸ் பண்ணுனா, மேபி நீ ரூ. பத்தாயிரம் போட்டான்னா, over a period of time, maybe two months, three months down the line, you'll be able to take sixty thousand also.
Oh.
There are brands who will take hundred times also. ஏன்னா அவங்க அவ்ளோ எஃபோர்ட் போட்டுருக்காங்க.
அ நம்ம ஒரு பிசினஸ்க்கு மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், இல்ல மத்த விஷயங்கள் இது எல்லாமே பண்றது கம்ப்ளீட்டா அது வந்து பர்ச்சேஸ்ல போய் முடியணும், ரெவென்யூ வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே பண்றோம். அப்படி இருக்கும்போது கஸ்டமர் கிட்ட ஒரு ட்ரஸ்ட் பில்ட் ஆனா மட்டும் தான் அவங்க அ நமக்கு பே பண்ணவும் போறாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னால ஒரு கன்டென்ட் கிரியேட் பண்ணி நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்றதுனால கஸ்டமர்ஸோட ப ட்ரஸ்ட்ட நம்மளால வாங்க முடியுமா?
ஆப்வியஸா. ஏன்னா நான் பார்த்துட்டே இருக்கேன் இல்லையா? ஸோ கன்டினியூஸா ஒரு பிராண்டோட கான்டென்ட்ட நான் கன்சியூம் பண்ணிட்டே இருக்கேன். ஏன் கன்சியூம் பண்றேன்? எனக்கு இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. ரைட்? அதுல பல விஷயங்கள் இருக்கலாம். சில சமயம் நான் அந்த பிராண்ட ஏன் பார்க்குறேன்னா, அவங்க எனக்கு ஸ்டைலிங் டிப்ஸ் குடுக்குறாங்க. ஓ! இந்த மாரி ட்ரெஸ் பண்ணா நல்லா இருக்கும்ல. So inspiration. அத பார்த்து I mean getting inspired. Maybe எனக்கு இப்ப வாங்கணும்னு கூட இல்ல. பட் ஆனா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் எனக்கு வாங்கணும்னு ஆசைய தூண்டுது.
ரைட்? இன்னொரு சைடு என்னன்னா, நெறைய டிசைன்ஸ் காட்டிட்டே இருக்காங்க. இதுவே எனக்கு வந்து ஜாலியா இருக்கு. ரைட்? சும்மா இத்தன டிசைன்ஸ் பார்க்கும்போது. சில சமயம் வந்து ஒரு வீடியோ டக்குன்னு நான் பார்க்குறேன். ஏய் சூப்பரா இருக்கே! இவங்க பேஜுக்கு போய் பார்ப்போம். மத்த வீடியோஸும் இதே மாதிரியான கலெக்ஷன் நெறைய வச்சிருக்காங்களா? ஸோ அப்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன். பார்த்துட்டு மேபி ஒரு டைம்ல என்ன பண்ணுவேன்னா, ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன். ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகும்? கான்டென்ட் நெறைய அது ரிலேட்டடாவே வரும். I am having fun. எப்ப அந்த கான்டென்ட் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாம வேற மாதிரி மாறுதோ, அப்ப I am bored. Maybe next time அந்த கான்டென்ட் வரும்போது கிளிக் பண்ண மாட்டேன். அதனால தான் if you see நெறைய பேருக்கு if I have hundred thousand followers அந்த ஹண்ட்ரட் தௌசண்ட் பீப்பிளையும் நான் ரீச் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே.
இன்ஸ்டாகிராம் ரெஸ்ட்ரிக்ட்ஸ். ஏன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது? அவருக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடும். ரைட்? ஸோ எந்த அளவுக்கு நீங்க என்கேஜ்டா கான்டென்ட் கிரியேட் பண்ணி உங்களோட ஆடியன்ஸ அதிகமான டைம் உங்களோட வச்சுக்க போறீங்களோ, அந்த அளவுக்கு அவங்க ஃபனலோட பிகினிங் அவேர்னஸ்லேருந்து ஓகே இந்த பிராண்ட கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போயிட்டு, அதுக்கப்புறமா வந்து they will actually become your customers. அதோட முடிஞ்சுதா? முடியல. அதுக்கப்புறமா you nurture your customers. Saying that ஒரு இமெயிலோ இல்ல ஒரு WhatsApp இதுவோ அனுப்புறீங்க அப்படின்னா வந்து then they will be like oh new collection வந்திருக்கா? Let me go and buy those collection. இல்லாட்டி there is a feedback that you are collecting. Hey நீங்க ரீசென்ட்டா வாங்குனீங்களே எப்படி இருக்கு? Give us a review. இப்படிலாம் கேட்கும்போது then I am nurtured.
Oh
And over a period of time திடீர்னு எனக்கு என்ன வரும் அப்படின்னா, நீங்க எங்களோட ரொம்ப நாள் கஸ்டமர் இருக்கறனால உங்களுக்கு இந்த ஆஃபர் உங்களுக்கு மட்டுமே குடுக்குறோம் அப்படின்னும்போது I am delighted.
Okay.
Right? A customer ஓட ஜர்னி டசன்ட் எண்ட் here. என்ன ரிப்பீட் பர்ச்சேசரா நீங்க வச்சுக்க வச்சுக்க என்ன ஆகுதுன்னா, என்னுடைய லைஃப் டைம் வேல்யூ உங்ககிட்டேருந்து வாங்குன நூறு ரூபாவோட முடிச்சிடுறது கிடையாது. மேபி என்னோட life time value is thousand or ten thousand. You wouldn't know because I have become your loyal customer. Yes, all these things are followed. But இதெல்லாம் ஒரு ஃபனல். அவ்வளோதான்.
அ ஒரு பிசினஸ்க்கு எப்படிலாம் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருக்கணுங்கிறத நெறைய பேசினோம். இப்ப எனக்கு ஃபைனலா என்ன கேட்கணும் அப்படின்னா, ரீசென்ட்டாவே ஒரு ஃபைவ் இயர்ஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா, டிஜிட்டல் ஸ்பேஸ்ல நெறைய மார்க்கெட்டிங் பண்றவங்க பேசுறாங்க. அ ஒரு பிசினஸ் ஓனர்ஸுக்கும் ஓகே நம்ம ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம அக்வயர் பண்ணா மட்டும் தான் நம்மளால இவ்ளோ நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. இன்னொரு பக்கம் நெறைய யங்ஸ்டர்ஸுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல நெறைய நம்மளால ஏர்ன் பண்ண முடியும் போலயே, இத நம்ம ஒரு கோர்ஸ் போய் கத்துக்கிட்டு நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள போயிரலாம் அப்படிங்கிற தாட்டும் இருக்கு. ஸோ இத நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற இந்த ஸ்பேஸ் எப்படி வ வளர்ந்துட்டு இருக்கு?
Came into digital marketing like long ago.
Okay.
Um, in two thousand eleven is இல்ல two thousand ten is when I started teaching digital marketing as a subject. So யாருமே அப்ப ஃபாலோ பண்ணல.
Okay.
Uh, one of the uh, you know reputed B ஸ்கூல்ஸ்ன்றதுனால அவங்க ஏர்லியராகவே இந்த கோர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதில் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. பட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் க்ரோத் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் I started an agency. அப்போ ஏஜென்சிஸே வந்து நிறைய இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கோர்ஸ் எல்லாம் நிறைய வந்தது. கோவிட்ல அப்படியே பயங்கர பூம். ஏன்னா யாராலையும் கடையை திறக்க முடியல. இதுவே டிஜிட்டல்ல நம்ம வந்திருந்தோம்னா இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பூம் வந்துச்சு.
நெறைய கோர்சஸ் வந்து வர ஆரம்பிச்சது. இதனால என்னாச்சுன்னா, நெறைய டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ் இருந்தாங்க. நாங்க படிக்கிறப்பலாம் தடுக்கி விழுந்தா இன்ஜினியர்ஸ் அப்படின்ற ஒரு இது. இப்போ தடுக்கி விழுந்தா டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ். ஏன்? ஏன்னா வந்து there is an opportunity to earn. But most people look at it as an opportunity to earn.
Okay.
Nobody learns it.
Okay.
Okay. Most of the courses என்னன்னா, இதுல இவ்ளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அத எப்படி செல் பண்றது சர்வீசஸ்ன்னு எந்த அளவுக்கு அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்களோ, அந்த அளவுக்கு இந்த சர்வீசஸ் எல்லாம் எப்படி புரொவைட் பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லிக் குடுக்கவே இல்ல. அப்ப என்ன ஆகுதுன்னா, there are always அந்த பிலோ பார் மார்க்கெட்டர்ஸ் நெறைய பேரு. இன்ஃபாக்ட் பாவம் அவங்களுக்கு பண்ணணும்னு தான் இருக்கு. பட் ஆனா திணறாங்க. கத்துக்கல சரியா. ஏன்னா நெறைய சேல்ஸ் வேணும். So I would say that you know take it slow, right? It's a money making திங்ன்னு பார்க்காம, வேல்யூ கிரியேஷன் ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்தீங்கன்னா, you will stand stronger for a very long time.
Okay.
Right? எனக்கு தெரியும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இப்ப நான் அத கத்துக்கிட்டேன். And I am also making a lot of mistakes. So அதனால வந்து I am going to take clients. யார் யாருக்கெல்லாம் என்னால ஷூரா ஹெல்ப் பண்ண முடியுமோ, அவங்கள மட்டும் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் டெக்ஸ்டைல் பிராண்ட்ஸா எடுத்தேன். வொர்க் அவுட் ஆகுது. நல்லா வருது. ஆனா எனக்கு என்னன்னா, ஐயோ! எனக்கு ரெவென்யூ இன்கிரீஸ் பண்ணணுமே. நான் எஜுகேஷன்லேருந்து ஒரு பிராண்ட் எடுக்கிறேன். ரெஸ்டாரண்ட் பிராண்ட் ஒண்ணு எடுக்கிறேன். அதுக்கப்புறமா லீட் ஜெனரேஷன் வேற யாருக்காவது ஒருத்தருக்கு பண்றேன். ரியல் எஸ்டேட் பண்றேன். அப்படின்னு மல்டிபிள் இது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, everything is a new learning for you.
Okay.
நீ ஒரு ஆள் எவ்ளோ பண்ணுவ? ஆஸ் அ ஃப்ரீலான்சரா. So you are biting more than you can chew. டைஜஸ்டே ஆகாது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, நெறைய பேரு திணறாங்க. They're giving out bad results. So பேர் கெட்டு போயிடுது. ஸோ இன்னொன்னு, mentally also you are not motivated because daily உங்கள கரிச்சு கொட்டிட்டே இருந்தான்னா, how will you be motivated to work and learn more? So நெறைய ஃப்ரீலான்சர்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க விட்டு போயிடுறாங்க. In fact I see agencies also closing down because of this reason that they are not able to provide the right service. இது agency side, digital marketer side மட்டும் தான் தப்பா? அப்படின்னு பார்த்தானா, சில சமயம் பிசினஸ் ஓனர் சைட்லேருந்தும் வந்து எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்குன்னா, நான் இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்தேன் அப்படின்னா, நாளைக்கு நான் க்ரோ ஆயிடணும். ஆனா நான் இன்வெஸ்டே பண்ண மாட்டேன். ரைட்? நான் வந்து இது ஷேர் மார்க்கெட் மாரி. இன்னைக்கு எனக்கு சேல்ஸ் போச்சுன்னா ஆட் ஆட் ஸ்டார்ட் பண்ணு. அண்ட் எனக்கு சேல்ஸ் கம்மியாச்சுன்னா ஆட ஸ்டாப் பண்ணு. It doesn't work. எல்லாமே கன்சிஸ்டன்ட்டா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் தான் வந்து வொர்க் ஆகும்.
No.
Marketing has not சேஞ்ச்டுங்க. அது அப்படியே தான் இருக்கு. பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால நீங்க வந்து இன்னைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு, நாளைக்கு அப்படின்ற மாதிரி ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்தீங்கன்னா, it's not going to work.
And it's a very good very good earning potential இருக்கிற ஒரு ஃபீல்டு. நெறைய பேருக்கு நான் தான் இதுல பிசினஸ் ஓனரா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கே தவிர, நான் இதுல வேல பார்க்கணும் அப்படின்ற எண்ணமே இல்ல. அப்ப ஏஜென்சிஸ்லாம் எப்படி வந்து they will get people to work under them? So எல்லாரும் தனித்தனியா வொர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டீமனைஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்களே வந்து ஒருத்தருக்கு கீழ வொர்க் பண்ணா அது தவறு தவறு அப்படின்ட்டு. அது எப்படிங்க இதுவாகும்? ஒருத்தர் கீழ வொர்க் பண்ணா அது தவறு அப்படின்னா, தென் நீங்க பிசினஸ் ஓனர் ஆகும்போது உங்களுக்கு கீழ யாரு வொர்க் பண்ணுவாங்க? சோ ரெண்டு சைட்லயுமே அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் நெறைய இருக்கு. பொறும அப்படின்றது வந்து யாருக்குமே கிடையவே கிடையாது. இப்போ ஒரு ஏஜென்சில இவ்ளோ தூரம் பதினோரு வருஷமா வந்து இருக்கேன் அப்படின்னா, there are a lot of things that I have undergone. Right? தனியா நெறைய விஷயத்த பண்ண வேண்டியிருக்கும். சில சமயத்துல வந்து ஷூட்டுக்கே வந்து நானே கிளம்பிருவேன். ரைட்? ஷூட் பண்றதுக்கு. ஸோ இந்த அளவுக்கு இறங்கி பண்றதுக்கு வந்து ரெடியா இருக்கணும். இத மனி மேக்கிங் மிஷினா மட்டும் பார்க்க வேண்டாம். லேர்னிங் மிஷினா பார்க்கணும். Every day I watch so many videos. I have to read so many books. எனக்கு புக் படிக்கிறது ரொம்ப பிடிக்குமான்னா, எல்லாரையும் போல தான். எனக்கும் பிடிக்காது தான். பட் ஆனா என்னுடைய சப்ஜெக்ட்ல நான் ஒரு அத்தாரிட்டியே ஆகணும். நான் ஒரு இடத்துல வந்து ஒருத்தர்கிட்ட பிராண்டிங் பத்தியோ, மார்க்கெட்டிங் பத்தியோ, சேல்ஸ் பத்தியோ பேசணும் அப்படின்னா, எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நான் அப் டூ டேட்டா இருந்தா மட்டும் தான் முடியும். ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாளைக்கே there is a lot of you know new things that is happening. திடீர்னு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ரிலீஸ் பண்ணுவாங்க. Right? But you need to be up to date, put efforts, லேர்னிங்ல if you spend more time, right? And earning will automatically come.
Okay. ஒரு ஸ்மால் பிசினஸ் ஓனர்ஸுக்கு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு, டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ்க்கு என்னெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற வரைக்கும் நிறைய இன்சைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. Thank you so much ma'am.
Thank you so much. ம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.